ஹாய் ஹலோ வணக்கங்க. நம்ம கன்னியாகுமரியில கிறிஸ்மஸ் கொண்டாட்டம் எந்த அளவுக்கு போயிட்டு இருக்குன்னு நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கோம். கிறிஸ்மஸ் கொண்டாட்டம் நம்மளோட பட்டாசு இல்லைன்னா எப்படிங்க? நீங்க பட்டாசு வாங்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம நாகர்கோவில் சுசீந்திரத்துல இருந்து கன்னியாகுமரி பைபாஸ் இருக்கு பாத்தீங்களா, அங்க சிவகாசியில இருந்தே நம்மளுக்கு வந்து என்ன செஞ்சிருக்காங்க, பட்டாசு பரந்தாமன் அண்ணன் வந்து கிறிஸ்மஸ் கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு நேரடியாவே சிவகாசியில இருந்து என்ன செஞ்சிருக்காங்க, பட்டாசு கடையை நம்ம கன்னியாகுமரியில போட்டிருக்காங்க. வாங்க நம்ம உள்ள போய் பார்க்கலாம். எல்லாமே நல்ல டிஸ்கவுண்ட் பிரைஸ்ல தான் இருக்கு. பாருங்க, எல்லாமே சின்ன குழந்தைகள்ல இருந்து பெரிய ஆட்கள் வெடிக்கிறதுக்கான எல்லா வெடிகளுமே இங்க அவைலபிளா இருக்கு. அது மட்டும் இல்ல, நீங்க வந்து கிஃப்ட் பாக்ஸஸ் எல்லாமே வாங்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா தனியாவே வச்சிருக்காங்க. எவ்வளவு பிரைஸ் எல்லாம்?
முந்நூறுவாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. முந்நூறுலேருந்து முந்நூற்றம்பது, நானூறு, ஆமாம்,
கிஃப்ட் பாக்ஸா? கிஃப்ட் பாக்ஸ் எல்லாமே முந்நூறு ரூபாயில இருந்தே ஸ்டார்ட் ஆகுது. ஹையஸ்ட் பிரைஸ்
ஐநூறு, எழுநூறுவாய் வரைக்கும் இருக்குது.
எண்ணூறு ரூபாய் வரைக்குமே இருக்கு. ஓகேவா?
ஐம்பது ஐ ஐம்பது ஐட்டம் எண்ணூறுரூவா வரைக்கும் தர்றோம்.
ஆ ஓகே ஓகே. நீங்க வேற சரிங்க, உங்க பேர் என்னன்னு? பட்டாசு பரந்தாமன்.
பட்டாசு பரந்தாமன். நானும் ஒரு காலேஜ் வாத்தியார் தான், ப்ரைவேட் காலேஜ் வாத்தியார் தான். இப்போ இது தனியாக நான் ச கன்னியாகுமரியில் கல்யாணம் முடிச்சாலும் இங்கே ஒரு பட்டாசு சிவகாசிலேருந்து ஒரு முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். கண்டிப்பாக நல்லபடியாக
ஓகே, நல்லபடியா கேட்டுக்கோங்க. உங்களுக்காக தான் சிவகாசில இருந்து பட்டாசு பரந்தாமன் அண்ணாவை நம்ம இந்த தடவை கன்னியாகுமரியில இறக்கி இருக்கோம். பட்டாசு வாங்கணும் அப்படின்னா நீங்க உடனே எங்க வந்துருங்க, நம்ம சுசீந்திரம் டு கன்னியாகுமரி பைபாஸ்ல வந்துருங்க.
சுசீந்திரம்.
ஓகேவா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அனைவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள்.